வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போறோம் ஏப்ரல் மாதத்துல காலபுருஷனுக்கு ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல ரிஷப ராசியில குரு பகவான் மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு ஆறாம் இடமான அந்த கன்னி ராசியில கேது பகவான் காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான அந்த மீன ராசியில சூரியன் புதன் சுக்கிரன் ராகு சனி இந்த ஐந்து கிரகங்களும் ஒரே இடத்துல அதுவும் காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான அந்த இந்த ஏப்ரல் மாதத்துல சேர்க்கை பெற்று இருக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல இரண்டு கிரகங்கள் மட்டுமே பயிற்சி ஆகின்றன என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் ஆகப்பட்டவர் காலபுருஷனுக்கு முதல் ராசியான அந்த ராசி அதிபதியே அந்த செவ்வாய் இந்த காலகட்டத்துல பயிற்சி ஆகிறார் எப்படி ஆகிறார் நீசம் ஆகிறார் வலு விளக்குறார் இந்த காலபுருஷனுக்கு முதல் உண்டான அதிபதியே அங்க வலு விளக்குறார் இந்த கடக ராசியில பயிற்சி ஆகிறார் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அடுத்து காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகப்பட்ட அந்த சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி அந்த சூரியன் ஆகப்பட்டவர் பதினான்காம் தேதி ஏப்ரல் மாதம் மேஷ ராசியில பயிற்சியாகிறார் இந்த ராசியில அந்த சூரியன் உச்சம் பெறுகிறார் இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் பயிற்சிகள் இந்த மாதத்துல இன்னொரு சிறப்பம்சம் மூன்று சிறப்பம்சங்கள் இருக்கு என்னென்னலாம் பாக்கும்போது இந்த மாதத்துல சூரியன் உச்சம் பெற்று ஒரு கிரகமாகவும் அந்த ராசிக்குண்டான அதிபதி நீச்சமாகவும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே கிர ராசியில ஐந்து கிரகங்களின் சேர்க்கை பெற்றும் இந்த மாதிரியான பலவிதமான சிறப்பம்சங்கள் இந்த மாதத்துல ஏப்ரல் மாதத்துல இருக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்ன இருக்கு இந்த மாதத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்ப்ப கிரகங்களுக்கு நடுவுல எல்லா கிரகங்களும் மாட்டிட்டு இருக்குது ஏன்னா சர்ப்ப கிரகங்களுக்கு நடுவுல எப்போதுமே சந்திரன் எப்போதுமே விடுபட்டு வந்துகிட்டே இருப்பார் ஆனா இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சந்திரனும் கரெக்டா மேஷ ராசியில இருக்கிறார் அதனால எல்லா கிரகங்களும் சந்திரன்ல இருந்து எல்லா கிரகங்களும் சனி வரைக்கும் எல்லா கிரகங்களும் அந்த சர்ப்ப கிரகங்களுக்கு நடுவுலதான் இருக்கு இதனால இந்த மாதத்துல அந்த சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இன்னைக்கு முதல்ல நம்ம மேஷ ராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியா இருக்க போது அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லாமே விரயஸ்தானத்துலதான் இருக்கு இருக்கிறாரு ராசி அதிபதியே முதல்ல அங்க நீச்சமாகிறார் எந்த இடத்துல நீச்சமாகிறார் நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்துல நீச்சமாகிறார் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நிறைய பிளான் போட்டு வச்சிருக்கிறீங்க திட்டமிடுதல் நிறைய இருக்கு நிறைய செய்யணும் நிறைய வீடு வாங்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி அசெட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான பல்வேறு துறைகளை நோக்கி உங்களுடைய பயணம் இருந்தாலும் இந்த காலகட்டம் மெகுவாக அதாவது மிக விரைவாக செல்லாமல் மிகவும் ஒரு ஸ்லோ ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது எது எடுத்தாலும் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது என்னதான் நீங்க வேலை பார்த்து நல்ல வேலை பார்த்து ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணா கூட அதுல ஒரு சின்னதா குறை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு தருணமும் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தொழில உங்களுடைய தொழிலுக்காக நிறைய ஒரு பிரயத்தனங்களை போட்டு அந்த பிரயத்தனத்திற்காக ஒரு அஹ் அவுட்கம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த அவுட் கம்லையும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபெயிலியர்ஸ் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு காத்துட்டு இருக்கு இதனால நீங்க ரொம்ப மன விரக்தி அடைய வேண்டாம் ஏன்னா உங்களுடைய காலபுருஷனுக்கு முதல் ராசியே நீங்க தான் இந்த முதல் ராசியில இந்த ஏப்ரல் மாதம் இந்த ஆண்டு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு வலுவிழந்து இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு அதனால நிறைய ஒரு திட்டமிடுதல் வச்சிருக்கிறீங்க ஒரு ஒரு புதிதாக தொழில் முயற்சி செய்யணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள் என்னென்ன புது முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே மெதுவா நகர்த்தி கொண்டு செல்லுங்கள் ஏன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான் உங்களுக்கு மிக வலுவாக இருக்கும் அதுக்கப்புறம் அது எல்லாமே அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும் ஆனால் உங்களுடைய ராசியில அந்த சூரியன் ஏப்ரல் பதினஞ்சுக்கு மேல உச்சம் பெறதுனால மிக பெரிய அளவிலான உங்களுக்கு ப்ர பதவி ப்ர ப்ரமோஷன்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்கம் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் யார் யாருக்கெல்லாம் இந்த ஏப்ரல் மே ஜூன்ல உங்களுக்கு அந்த ப்ரமோஷன்ஸ் அரசாங்க துறையில காத்துட்டு இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அந்த ப்ரமோஷன்ஸ்ல உங்களுக்கு மன திருப்தி இருக்காது அதுதான் அந்த ராசிக்கு உண்டான அதிபதி செவ்வாய் உங்களுக்கு கூறுகிறார் அந்த செவ்வாய் இருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு உண்டான அந்த மன திருப்தி நீங்க நினைச்சதுதான் நீங்க கேட்டதுதான் கிடைச்சிருக்கும் ஆனால் அதுல ஏதோ ஒரு சங்கடங்கள் அந்த துறையில இருக்கக்கூடிய சில மீது உங்களுக்கு தேவையில்லாத அதிருப்திகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எவ்வளவோ உசரத்துக்கு போனாலும் அந்த உசரத்துலயும் ரொம்ப பெரிய அளவுக்கு நீங்க மன நிம்மதியை பெற இந்த ஏப்ரல் என்பர்களுக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த குடும்ப குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும் மேடம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்பஸ்தானத்துல பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது வருமானம் வருகின்ற வருமானம் எல்லாமே விரயங்களாக உண்டான ஒரு தருணமாக இருக்கு உங்களுடைய இரண்டாம் பட்ட அதிபதி அங்க சுக்கரன் குருவும் சுக்ரனும் ஏற்கனவே நிறைய வருமானத்திற்கு எந்த ஒரு விதமான ஒரு பங்கமும் இல்லாமல் வருமானம் பாட்டுக்கு நிம்மதியா வந்துட்டு இருக்கும் அந்த வருமானத்துல சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எந்தெந்த இடத்துல செலவுகள் அதிகரிக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவத்துல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி நீங்க ஒரு சின்ன ஒரு தலைவலி காய்ச்சல் உங்களுக்கு ஒரு ஒரு செலவுகளை செலவுகளை கொடுக்கக்கூடிய தான் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் இருக்க போது அதே சமயத்துல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சர்ப்ப கிரகங்களுக்கு இடையில தான் இந்த எல்லா கிரகங்களின் அமைப்பும் இருக்கிறதுனால அதுவும் போக என்னென்ன பார்வை கிரகங்கள் பார்வையும் எல்லா கிரகங்களும் சேர்ந்து கேதுவை சூரியன் புதன் ராகு அடுத்து ஐந்து கிரகங்களும் சேர்ந்து கேதுவை பார்க்கிறார் செவ்வாயும் கேதுவை பார்க்கிறார் குருவும் கேதுவை பார்க்கிறார் செவ்வாய் தான் அடுத்து மூணாம் தேதியை மாறி அதனால செவ்வாயை தவிர்த்து மீதி அனைத்து கிரகங்களும் அந்த கேதுவினுடைய பார்வையில இருக்கிறதுனால ஏறத்தாழ உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்கும் மருத்துவ செலவுகள் மூலமாக செலவுகள் அதிகரிக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா சட்ட வழக்குகள் இருந்து இந்த காலகட்டம் கொஞ்சம் செலவு பண்ணி நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு கெடுவா இருக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தீர்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் அதற்குண்டான செலவுகளை அனுபவிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு குழந்தைகள் மூலமாக இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு செலவுகள் காத்துட்டு இருக்கு குழந்தைகளுக்கு ஆஹ் வேலை வாய்ப்புக்காகவோ இல்ல கல்லூரி படிப்பிற்காகவோ இல்ல வெளிநாட்டு படிப்பிற்காகவோ இந்த மாதிரியான குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செலவுகளை அதிகரிக்க ஒரு டைமா இருக்கும் குழந்தைகள்னால உங்களுக்கு அந்த பெரும் புகழ் அதாவது இந்த குழந்தை நல்லா படிச்சு முன்னேறி வருவான் அப்படின்ற ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குழந்தைகள் மூலமாக பாராட்டுகள் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய உங்களுடைய ராசியிலேயே மேஷ ராசிலேயே அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக வெளியில சமுதாயத்துல ஒரு நல்ல பெயரை அனுபவிப்பதற்குண்டான ஒரு நேரம் திருமணம் ஆகிறவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் விரைய செலவுகளும் அடுத்த அந்த திருமணத்துல கொஞ்சம் கசப்புத்தன்மையும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதனால் வரைக்கும் அந்த மீன ராசியில சுக்ரனும் புதனும் மட்டும் ராகுவோடு சேர்ந்து இருந்தார் இப்ப பாத்தீங்கன்னா அந்த சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால பாவ கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் ஆயிடுச்சு அதனால அந்த சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால விரைய செலவுகள் அந்த திருமணம் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷராசி என்பர்களுக்கு இருக்கும் நிறைய விஷயங்கள்ல திட்டமிடுதல்ல கொஞ்சம் முயற்சிகள் இருந்தாலும் அந்த முயற்சி எல்லாமே ஸ்லோ டவுன் ஆகிறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு பயணம் இந்த காலம் மிக அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டம் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்களோ வெளிநாட்டுல வேலைக்கு போகணும் அந்த மாதிரியான உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நல்ல தான் சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதக பலன் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்